வாழ்வை தேடுவதிலும் வாழ்வாதாரத்தை தேடுவதிலும் உயர்ந்து நில். கொடுக்கும் கரமுடையவனாக நீ வாழ்ந்துவிடு என்றார்கள். கொடுக்கும் கரமுடையவனாக வாழ்ந்துவிடு. ஏன் தெரியுமா? வாங்கும் கரம் தாழ்ந்திருக்கும், கொடுக்கும் கரம் உயர்ந்திருக்கும். நீ உயர்ந்த கரமுடையவனாக வாழு என்கிறார்கள் வள்ளல் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எதுல் உல்யா ஹைரும் மின் எதி சுஃப்லா. உயர்ந்த கரம் வாங்குகிற தாழ்ந்த கரத்தை விட சிறந்தது. அல்லாஹ் நமக்கு அந்த நசீபை வழங்குவானாக. வாழ்க்கையில் உயர்ந்திருக்க வேண்டும், வணக்கத்திலும் உயர்ந்திருக்க வேண்டும். வணக்க வழிபாட்டில் உன்னை விட கீழே உள்ளவர்களை பார்க்க வேண்டாம் என்றார்கள். நீ வணக்கத்தில் குறைந்து விடுவாய், நீ மார்க்க சேவையில் குறைந்து விடுவாய். உன்னை விட மேலே உள்ளவர்களை பார். நொடி பொழுதும் ரப்பை மறக்காத அவன் நேசர்களை பார், நீ இன்னும் உயர்வதற்கு வகை கிடைக்கும் என்றார்கள் வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உயர்ந்த நிலைக்கு போகணும், உயர்வான வாழ்க்கையை தேடணும், உயர்வான வணக்கத்தை தேடணும், உயர்வான சொர்க்கத்தை தேடணும், அத்தனையும் அனுமதி. ஆனால் இன்னொருவன் வளர்ந்திருக்கிறானே அவனை பார்த்து ஏங்காதே என்றார்கள். வளர்ந்து நிற்பவனை பார்த்து ஏங்காதே, நீ வளரு, நீ உயர், நீ உயர்ந்து வரப்பார், உயர்ந்து நிற்பவனை பார்க்காதே. வணக்கத்தில் உயர்ந்தவனை பார்க்கணும். வலிமார்களை பார், நபிமார்களை பார், சாலிஹீன்களை பார், அவர்களை போல் வணக்கம் செய்ய வேண்டும் என்ற ஆசை வரும். உலகத்தில் உன்னை விட உயர்ந்து நிற்பவனை பார்க்காதே. வணக்கத்தில் உயர்ந்து நிற்கிறவங்களை பார்க்கணும், நான் வணங்கணும்னு ஆசை வரும். உலகத்தில் உன்னை விட மேலே நிற்கிறான் அல்லவா, வாழ்வாதாரத்தில் பொருளாதாரத்தில், அவனை பார்க்க வேண்டாம். ஏன் பார்க்க வேண்டாம்? பொறாமை ஏற்படும், பொறாமை ஏற்படும். நீ வளர்வதற்கு அனுமதி, வளர்ந்தவனை பார்த்து ஏங்காதே என்றார்கள். அவன் இப்படி ஆயிட்டானே, அவன் மேலே போயிட்டானே, அவன் மேலே போகிற போது நீ அவனை பார்க்க கூட தடை செய்து விட்டுக்கொள். உனக்குள்ளே தடை உண்டாக்கிக்கொள், உனக்குள்ளே பொறாமை உணர்வுகள் வந்துவிடும். பொறாமை வந்துச்சுன்னா அவனை அழிக்கணும்னு என்ன வரும்? அவரை மாதிரி நான் இருக்கணும், அது ஆசை, எதிர்பார்ப்பு, அனுமதி. அவரை கீழே இறக்கணும், அது பொறாமை. மேலே போனவனை இறக்க நினைக்கிற பொறாமை வேண்டாம். அல் ஹசத் யகுலுல் ஈமான். பொறாமைக்கு ஒரு சக்தி இருக்குது மகனே, அது நீ கொண்டிருக்கிற ஈமானையும் கொள்கையையும் கூட அழித்து விடும். உன் ஈமானின் பவரை அழிக்கும் பொறாமை. நெருப்பை பார்த்தாயா? நெருப்பை பார்த்தாயா? நபி பெருமானார் ஸல்லல்லாஹு கேட்கிறார்கள்.
கமா யாக்குலுன் நாரல் ஹதப், விறகின் மீது நெருப்பை வைத்தால் அது விறகை அழித்துவிடும். விறகின் மீது நெருப்பை வைத்தால் நெருப்பு விறகை அழித்துவிடும், விறகு சாம்பலாக போய்விடும். அதேபோல் உனக்கு பொறாமை வருமா, உன் ஈமானை அழித்து சாம்பலாக்கிவிடும். அடுத்தவர்களை ஏக்க பார்வை பார்க்க வேண்டாம். அவனை பார்த்து ஏன் ஏங்குகிறாய்? அவனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், நீ ஏன் பொறாமைப்படுகிறாய்? இன்னொரு பக்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்கிறான், எப்படி நான் அவனை உயர்த்தினேன், அவன் வாழ்வாதாரத்தை உயர்த்தினேன், அவனை மிகப்பெரிய வசதி வாய்ப்போடு ஆக்கியிருக்கிறேன். அவனை பார்த்து நீ பொறாமைப்படுகிறாயா? என்னை அல்லவா எதிர்க்கிறாய்? நீ நீ என்னை எதிர்க்கிறாய்? கொடுத்தவன் நான், நான் கொடுத்தேன் அவனுக்கு வாழ்க்கையை, வளத்தை, பொருளை, பொருளின் மேம்பாட்டை, பதவியை, அந்தஸ்தை கொடுத்தது நான். நீ அவனை பொறாமைப்பட்டு அவன் அழிய வேண்டும் என்று நினைத்தால் என்னை எதிர்க்கிறாய் என்று அல்லாஹ் சவால் விடுகிறான் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னை எதிர்த்து பார், முடியுமா உன்னால்? யாருக்கும் தீங்கு செய்ய நம்ம நினைக்க கூடாது. பொறாமை என்பது தீங்கு செய்ய வைக்கும். பொறாமைதான் நிறைய பேர்களை கொலை வரைக்கும் கொண்டு சேர்த்தது. ஒருத்தர் மேல வந்த பொறாமை அவரை கொலை செய்யணுங்கிற அளவுக்கு போகிறது. ஒருத்தர் மீது வரக்கூடிய பொறாமை அவரை எப்படியாவது பழி தீர்க்க வேண்டும் என்று கொண்டு சேர்க்கிறது. தீங்கு செய்வதற்கு தூண்டும் சக்தி பொறாமைக்கு இருக்கிறது. ஆதமின் மகனின் வரலாறை குர்ஆன் சொல்கிறது. இரண்டு பேர் ஆதமின் மக்கள். அல்லாஹ் சொன்னான், வத்துலு அலைஹிம் நபஅபுனை ஆதம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தின் இரண்டு மக்களின் வரலாறை சமுதாயத்திற்கு சொல்லுங்கள். ஒருவர் மீது ஒருவர் பொறாமைப்பட்டார், ஒருவர் மீது ஒருவர் பொறாமைப்பட்டார். ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி தான். இன்னைக்கு நிறைய குடும்பத்துல எதிரி வெளியில இல்ல, கூட பிறந்தவன் தான். அண்ணனுக்கு தம்பி எதிரியாகிறான், தம்பிக்கு அண்ணன் எதிரியாகிறான். வெளியில இல்லை எதிரிகள், வீட்டுக்குள்ளேயே எதிரிகள் வளர்கிறார்கள். ஏன்? அண்ணன் வளர்ச்சியை தம்பியால் தாங்க முடிவதில்லை, தம்பியின் உயர்வை அண்ணனால் ஏற்க முடிவதில்லை. பொறாமை வரும், அவனை அழிக்க வேண்டும், பழிவாங்க வேண்டும், அவன் தரத்தை இறக்க வேண்டும். அந்த பொறாமை அல்லாஹ் குர்ஆனில் சொன்னான், ஒமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். நாயகமே, இப்படி துஆ கேளுங்கள், யா அல்லாஹ், பொறாமைக்காரன் பொறாமைப்படும் போது அந்த பொறாமையின் தீங்கிலிருந்து என்னை பாதுகாப்பாயாக. அல்லாஹ்வே பாதுகாப்பு தேடச் சொல்கிறான் பூமான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே. ஏன்னா பொறாமை மனிதனின் வீரியத்தை குறைத்து விடும்.
ஒருத்தர் மேல நம்ம பொறாமப்பட்டோம்னா அந்த பொறாம பார்வை சில பேர்களை படுக்க போட்டுடும். அதனால தான் அல்லாஹ் இப்படி சொன்னான், நாயகமே நீங்கள் பாதுகாப்பு கேளுங்கள். யா அல்லாஹ், பொறாமைக்காரன் பொறாமைப்படும் போது அந்த தீங்கில் நான் பாதிக்கப்படாமல் பாதுகாப்பாயாக. திருக்குர்ஆனில் அப்படி ஒரு பிரார்த்தனையை பூமா நபி அவர்களுக்கு அல்லாஹ்வே கற்றுக் கொடுக்கிறான். அது நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடுவதற்கு மாத்திரம் கற்றுத்தரப்பட்டதல்ல. நீங்களும் நானும் சமூகம் உள்ளவரையிலும் பாதுகாப்பு கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறான். நம்முடனேயே இருப்பார்கள், அவர்களின் பொறாமை நம்மை பாதித்து விடக்கூடாது இல்லையா, பாதுகாப்பு தேடுங்கள் என்கிறான். உலகத்தில் பொறாமை என்பது இத்தனை பெரிய சூழ்ச்சியை செய்யும். உயிரை எடுப்பதற்கு கூட பொறாமை உதவியாக இருக்கிறது. அவர் அழிக்க நினைத்தார், ஆனால் ஒன்று, அழிக்க நினைத்தவர் அழிந்து போவார், அவர் வாழ்ந்து கொண்டிருப்பார். பொறாமைங்கிறதுக்குள்ள தன்மை என்ன? நமக்கு தான் நஷ்டம், அவருக்கு நஷ்டம் இல்லை. அல்லாஹ் வேற சொல்லிவிட்டான், நான் கொடுத்ததை நீ எதிர்க்கிறாயா? அப்படியானால் இவர் பொறாமையால் அவரை அழிக்கவும் முடியாது. இன்னொரு பக்கம் பாதுகாப்பு தேடுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டான். எனவே வளருவோம், உயர்வோம், உயர்ந்த வாழ்க்கையை நோக்கி பறகு பறப்போம், சிறகடிப்போம். இரண்டு சிறகையும் அடித்து பறக்க வேண்டும். துன்யாவில் உயர வேண்டும், ஆஹிராவிலும் உயர வேண்டும். உலகத்தை மட்டும் தேர்ந்தெடுத்தவர்கள் நல்ல மனிதர்கள் அல்ல. மறுமையை தேர்ந்தெடுத்து உலகத்தை விட்டவர்களும் உயர்ந்த இடத்திற்கு வர முடியாது என்று ஞானிகள் எழுதுவார்கள். உலகமும் தேவை, மறுமையும் தேவை, இரண்டிலும் உயர வேண்டும். எப்படி உயர வேண்டும்? அல்லாவையும் ரசூலையும் திருப்திப்படுத்தி உயர வேண்டும். நான் உயர வேண்டும் என்பதை அனுமதித்த அல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் இன்னொருவரை பார்த்து ஏங்காதே என்றார்கள். உயர்ந்தவர்கள் மீது பொறாமைப்படாதே என்றார்கள். அதில் மிகுந்த கவனம் இருக்க வேண்டும். பொறாமை குணம் ஈமானை பாதிக்கும் என்ற அந்த செய்தியை மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். எல்லாம் அல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பொறாமையிலிருந்து பாதுகாப்பானாக, யாருக்கும் தீங்கு செய்வதிலிருந்து பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.